ஹே மக்களே, welcome to Trending Infos Tamil. நான் உங்க நண்பன். இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் கொஞ்சம் முக்கியமான, அதே சமயம் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். அது என்னன்னா, தரமான விந்தணு உற்பத்திக்கு எந்தெந்த உணவுகள் நமக்கு உதவும்னு பார்க்க போறோம். சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம சாப்பிடுற சாப்பாடுக்கும் நம்மளோட இனப்பெருக்க ஆரோக்கியத்துக்கும் ஒரு பெரிய லிங்க் இருக்குங்க. இதுல என்னென்ன சத்துக்கள் முக்கியம், அதை எந்த உணவுகள்ல இருந்து எடுக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த விந்தணுக்களோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சத்துனா அது ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தான். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்ன பண்ணும்னா, நம்ம உடம்புல இருக்கிற ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்னு சொல்ற கெட்ட அணுக்கள் கிட்ட இருந்து விந்தணுக்களை பாதுகாக்கும். இதுக்கு நீங்க என்ன சாப்பிடணும்னா, மாதுளை பழம், தக்காளி, குறிப்பா லைகோபின் அதிகமா இருக்கணும், டார்க் சாக்லேட் கொஞ்சமா, அப்புறம் பெர்ரி பழங்கள், ப்ளூபெர்ரி, ராஸ்பெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, இதையெல்லாம் டயட்ல சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சூப்பர் ஹீரோ மாதிரி விந்தணுக்களை காப்பாத்தும். அடுத்து ரெண்டாவது முக்கியமான விஷயம் ஜிங்க் சத்து. இந்த ஜிங்க் சத்து டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் சுரப்புக்கும் விந்தணுக்கள் சரியா உற்பத்தி ஆவதற்கும் ரொம்ப அவசியம். ஜிங்க் எங்க அதிகமா இருக்குன்னு பார்த்தா கடல் சிப்பிகள் நம்பர் 1. அது கிடைக்கலைனா கவலைப்பட வேண்டாம். நம்ம சமையல்ல யூஸ் பண்ற பூசணி விதைகள், முழு தானியங்கள், பருப்பு வகைகள், அப்புறம் இறைச்சி, குறிப்பா மாட்டிறைச்சி, இதுலெல்லாம் ஜிங்க் சத்து நல்லா இருக்கு. தினமும் ஒரு கைப்பிடி பூசணி விதைகள்ல சாப்பிட ட்ரை பண்ணுங்க. மூணாவது ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ். இது நம்ம விந்தணுக்களோட இயக்கம், அதாவது நீந்தி போற வேகத்துக்கும் வடிவத்துக்கும் ரொம்ப முக்கியம். இந்த சத்து அதிகமா இருக்கிற உணவுகள்னா வால்நட்ஸ் கண்டிப்பா இருக்கணும். தினமும் ஒரு கைப்பிடி வால்நட் சாப்பிடுங்க. அப்புறம் மீன் வகைகள்ல குறிப்பா சால்மன், மத்தி, அதாவது சார்டின்ஸ் மாதிரி ஃபேட்டி ஃபிஷ்ஷை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நாலாவது ஃபோலேட் அல்லது வைட்டமின் B9. இந்த ஃபோலிக் ஆசிட் விந்தணுக்கள்ல இருக்கிற டிஎன்ஏ ஆரோக்கியமா இருக்க உதவும். இது கம்மியா இருந்தா விந்தணுக்களோட வடிவத்துல பிரச்சனை வரலாம். அதனால பசலைக்கீரை, முட்டைக்கோஸ் மாதிரி எல்லா பச்சை காய்கறிகளையும் பருப்பு வகைகளையும் நல்லா சேர்த்துக்கோங்க. அஞ்சாவது வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் இ. இதுவும் ஒரு வகையான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தான். சிட்ரஸ் பழங்கள், அதாவது எலுமிச்சை, ஆரஞ்சு, வாழைப்பழம், பூண்டு, அப்புறம் முட்டை, இது எல்லாம் விந்தணுக்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். குறிப்பா முட்டையில் இருக்கிற வைட்டமின் இ விந்தணுக்களை சேதத்திலிருந்து காப்பாத்துன்னு சொல்றாங்க. கடைசியா ரொம்ப முக்கியம், இது எல்லாத்தையும் விட முக்கியம், தண்ணீர். நிறைய தண்ணீர் குடிங்க. நம்ம உடம்பு நீரேற்றமா இருந்தாதான் எல்லா சத்துக்களும் சரியா வேலை செய்யும். ஆனா ஒரு விஷயம், நல்ல உணவுகளை சாப்பிடுறது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி சில விஷயங்களை தவிர்க்கிறது அதை விட முக்கியம். செயற்கை முறையில் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அதாவது ப்ராசஸ்டு மீட்ஸ், அளவுக்கு அதிகமான ஆல்கஹால், புகைப்பிடித்தல், அப்புறம் அளவுக்கு அதிகமான சர்க்கரை, இதையெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. சோ மக்களே, ஆரோக்கியமான உணவு பழக்கம், சரியான உடற்பயிற்சி, போதுமான தூக்கம், இதையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. உங்க ஆரோக்கியம் உங்க கையில தான் இருக்கு.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Trending Infos தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ட்ரெண்டிங் தகவலோட உங்களை சந்திக்கிறேன். Bye bye.